ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுள்ள நடிகர் சூர்யா சார் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு திரைப்படம் எப்போது வெளியாகும், அப்டேட் எப்போ வரும் அப்படின்னா ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தற்பொழுது கருப்பு திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இதை பத்தி நம்ம வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சூர்யா சார் ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கருப்பு திரைப்படத்தில் இருந்து தற்போது வரைக்கும் டீசர் மற்றும் முதல் பாடல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. கூடிய விரைவில் நல்ல தேதியை பார்த்து படத்தை வெளியிடுவோம் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி தற்பொழுது கருப்பு திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம், அதாவது 2026ஆம் ஆண்டு ஜனவரி 23ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக உள்ளதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது ஜனவரி 23ஆம் தேதி கருப்பு திரைப்படம் தற்போது வரைக்கும் வெளியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு படக்குழு விரைவில் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. நீங்க கருப்பு திரைப்படத்திற்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.